அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மற்றவர்களுடைய எண்ணங்களால் ஏற்படுகின்ற தாக்குதலிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையே தாறுமாறாக போய்விடும். மற்றவர்களுடைய எண்ணங்கள் எங்களை எப்படி தாக்குது நீங்க கேக்குறீங்க இல்லையா? ஒவ்வொரு மனிதர்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் உணர்வுகளாக மாறுகிறது. அவங்க எந்த மாதிரியான எண்ணங்களை எண்ணுகிறார்களோ அந்த மாதிரியான உணர்வுகள் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அதுல பல வகையான உணர்வுகள் இருக்கிறது. என்ன? பகை உணர்வு, பழிவாங்கும் உணர்வு, விரோத உணர்வு, ஏமாற்றுகின்ற உணர்வு, இப்படி தூக்க உணர்வு, துக்க உணர்வு, கவலை உணர்வு, இப்படி பலவிதமான நெகட்டிவான உணர்வுகளும் இருக்கிறது, பாசிட்டிவான உணர்வுகளும் இருக்கிறது. அது உங்ககிட்ட இருந்து கூட வெளிப்படும். நாம் எண்ணுகின்ற எண்ணங்கள் தான் நம்முடைய உணர்வுகளாக மாறுகிறது. அந்த உணர்வுகளுடைய வைப்ரேஷன் நம்மை சுற்றி வெளியே போய் நம்மை சுற்றி இருப்பவர்களை போய் அது தாக்குகிறது, சேருகிறது. இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னா, ஒரு டிராவல் பண்ணி ஒரு பஸ்ல நீங்க ஏற போறீங்க. நீங்க ஏறுகின்ற நேரத்தில் ஒருத்தர் இறங்குறார். அவர் ஒரு சீட்ல குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 மணி நேரம் அந்த சீட்ல அவர் உட்காந்துன்னு வந்திருக்கார். அவர் இப்ப இறங்குறார். நீங்க ஏறி அவர் அமர்ந்த சீட்லயே நீங்க அமர்றீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் ஏறுனீங்க. எந்த விதமான குளறுபடி உங்க உடம்புலயும் இல்லை, மனசுலயும் இல்லை. அப்பதான் குளிச்சுட்டு வந்திருக்கீங்க. ஆனா ஏறி அந்த சீட்ல உட்கார்ந்த ஒரு 10 நிமிடத்திற்கல்லால் உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பித்து விடுகிறது.
நல்லா தானே குளிச்சுட்டு வந்தோம், ஃப்ரெஷ்ஷாக தானே வந்தோம், இது என்ன நமக்கு தூக்கம் வருது நீங்க நினைக்கலாம். இந்த 5-6 மணி நேரம் உட்கார்ந்து இருந்தார் பார், அவர் அங்க தூங்கி கொண்டே வந்தார். அந்த தூக்கத்தினுடைய உணர்வு அவருடைய இருக்கையிலே அது என்ன ஆயிருக்குது, பதிவாகி இருக்கிறது, மிக வலுவாக பதிவாகி இருக்குது. அதனால நீங்க போய் அமர்ந்ததும் அந்த இருக்கையில் இருந்த, அந்த இருக்கையை சுற்றி இருந்த அந்த தூக்க உணர்வு உங்களை தாக்கி உங்களையும் தூக்கத்திற்கு கொண்டு வருகிறது. இதனால்தான் இந்த பஸ் ஓட்டுகின்ற ஓட்டுநர்கள், டிரைவர்கள், அவர் அருகில் சீட்ல யாருன்னா தூங்கின்னு வந்தாங்கன்னா எழுந்து பின்னாடி போப்பா, நீ உட்கார எழுந்துரு அன்னுவாங்க. ஏன்னா அவருடைய தூக்க உணர்வு ஓட்டுநரை தாக்கும். அப்போ எவ்வளவு டிஸ்டன்ஸ் அவருக்கும் இவருக்கும் இருந்தாலும் இந்த ஓட்டுநர் பயப்படுற காரணம் என்னன்னா நமக்கும் தூக்கம் வந்துரும்ன்றது அவருக்கு தெரியும். ஒரு நல்ல மனநிலையோடு நீங்க ஒரு துக்க வீட்டுக்கு போறீங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாமே துக்கத்துல இருக்கிறாங்க. அந்த துக்க உணர்வானது அந்த துக்க வீட்டுல ஃபுல்லா பரவி இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. ஆனா மகிழ்ச்சியா போன நீங்க அடுத்த 5வது நிமிடத்தில் உங்களையும் துக்க உணர்வு தாக்கி நீங்களும் துக்கத்திற்கு வந்து விடுவீர்கள். ரொம்ப துக்கமா இருக்கிறீங்க, ஒரு திருமண வீட்டுக்கு போறீங்க, அந்த திருமண வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு சந்தோஷமான உணர்வோடு இருப்பாங்க. நீங்க உள்ள போன அடுத்த 5வது நிமிடம் உங்களுடைய துக்கம் மாறி நீங்களும் சந்தோஷமான மனநிலைக்கு வந்துருவீங்க. அப்ப நம்மை சுற்றி இருப்பவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், எந்த விதமான எண்ணங்களை எண்ணுகிறார்கள், அவர்களுடைய எண்ணங்களுக்கேற்ற உணர்வுகள் நம்மளை வந்து தாக்குகிறது என்பது தெரிகிறது அல்லவா? அப்ப உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்கின்ற நண்பர்கள், இப்படி நீங்கள் தினந்தோறும் பலருக்கு மத்தியில் நீங்கள் வாழ்கிறீர்கள் இல்லையா? இப்ப சில நண்பர்கள் உங்கள்கிட்ட வரும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு விதமான உணர்வு ஏற்படுவதை பார்க்கலாம். அவர் என்னன்னா உன்னை எப்படியாவது ஒரு பொறாமை உணர்வோடு உன்னை அணுகுகிறார், ஒரு பகை உணர்வோடு உன்னை அணுகுகிறார், ஒரு சுயநல உணர்வோடு உன்னை அணுகுகிறார்.
உன்னை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் உங்ககிட்ட வர்றார். அப்ப அந்த உணர்வுகள் உன்னை வந்து தாக்கும் போது உன்னுடைய சிந்தனையானது தடுமாறுகிறது. உன்னால சிந்திக்க முடியல, அந்த உணர்வு உன்னை வந்து தாக்குச்சு. அப்போ உன்னுடைய சிந்தனையை தடுமாறுவதோடு நீ அவருடைய உணர்வுக்கு அலைகளுக்கு கட்டுப்பட்டு மாட்டிக்கொள்கிறாய். இதனாலதான் 40 கேடுகட்ட நண்பர்கள் இருப்பதை கூட 4 நல்ல நண்பர்களை உங்களை சுற்றி இருந்தால் அவர்களுடைய உணர்வு எப்படி இருக்குன்னா, உங்களை மேலும் உயர்த்துவதற்குண்டான உணர்வோடு இருப்பாங்க. அதற்குண்டான ஆலோசனைகளை சொல்லுவாங்க. உங்களை வாழ்க்கையில உயர்வதற்குண்டான வழிமுறைகளை காட்டுவாங்க. அதனால்தான் நண்பர்கள் பேரை சொல்லு, நீ எப்படிப்பட்டவன் நான் உனக்கு சொல்றேன்னு சொன்னாங்கல்ல. அப்ப இந்த சமுதாயத்துல அது போல ஒரு இடத்துல இப்ப மாட்டின்னு இருக்கிறோம். யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் சுயநலம் இருக்கிறவன் நமக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே சுயநலத்தோடு வாழ்கிறான். மற்றவனை ஏமாற்றி நம்ம எப்படின்னா வாழ்ந்துடணுன்ற எண்ணத்தோடு தான் இன்றைய மக்கள் அதிகமா இருக்கிறான். உன்னை ஏமாற்றணுன்ற எண்ணத்தோடவே இருக்கிறான். ஒரு பகை உணர்வோடு தான் அவங்ககிட்ட பாசமாக பழகுகிறான். பசுந்தோல் போர்த்திய புலியாக இருக்கிறான். இதெல்லாம் நீங்க தினந்தோறும் தினசரி வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வரீங்க. நான் நல்லா தான் எண்றேங்க, ஆனா என்னால என்ன செய்யறதுன்னு முடியல, தடுமாற்றம் ஏற்படுகிறது, முடிவு எடுக்க முடியல. ஆனா உன்னை சுற்றி இருப்பவன் எப்படிப்பட்டவன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் உன்னால் வாழ்க்கையில முன்னேறி வர முடியாது. குருஜி, என்னை சுத்தி இருக்கிறவன் எந்த எண்ணத்தோடு வரான்னு எனக்கு தெரியல, நான் எப்படி உணர்வுதுன்னா அதை உணர்ந்து கொள்வதற்கு சில அனுபவங்கள் வேணும். ஆனா எப்படியாப்பட்ட உணர்வுகளும் உன்னை வந்து தாக்காமல் இருப்பதற்கு ஒரு கவசத்தை நீ தயார் செய்து கொண்டால், மனக்கவசம் என்று சொல்லுவார்கள் அதை. மனசால நீ ஒரு கவசத்தை, இறைவனை நினைத்து ஒரு கவசத்தை நீ உருவாக்கி கொண்டால் எப்படியாப்பட்ட தீய கெட்ட எண்ணங்களின் உணர்வுகள் உன்னை வந்து தாக்காத அளவிற்கு நீ ஒரு பாதுகாப்பாக இருப்பாய். இறைவன்னா நீ என்ன நினைக்கிற? ஏதோ ஒரு சக்தி, தெய்வீக சக்தி. அந்த தெய்வீக சக்தி என்னை சுற்றிலும் சூழ்ந்து இருக்கட்டும், அந்த தெய்வீக சக்தி எனக்கு பாதுகாப்பாக இருக்கட்டும்.
என்னை மற்ற உணர்வுகளிலிருந்து என்னை பாதுகாக்கட்டும். மனசுல சில நல்ல ஸ்லோகங்கள் மாதிரி இந்த பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் சொல்லி வர சொல்லி வர உங்களை சுற்றி ஒரு கவசம் ஏற்பட்டுவிடும். இதனால் மற்றவர்களால், சுற்றி உள்ளவர்களால் உங்களுக்கு அவர்களுடைய கெடுதலான எண்ணங்களால் ஏற்படுகின்ற உணர்வுகளால் வருகின்ற அலைவரிசைகளானது உங்களை தாக்காது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.